அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இரண்டாவது படி வஹ்தத்தாகும். இதற்கு ஐயுனுல் ஊலா முதற்குறிப்பு எனவும், ஹகீகத்துல் முஹம்மதியா முஹம்மதிய உள்ளமை எனவும், ஹகீகத்துல் ஹகாயிக் யதார்த்தங்களின் யதார்த்தம் எனவும், அயானே சாபிதா இத்திரமான உறுதியான மூலங்கள் அல்லது அடிப்படை ஆதி காரணம் எனவும் கூறப்படும். இதுவே நூருல் முஹம்மதியா முஹம்மதிய ஜோதி ஆகும். குறிப்பற்றிருந்த இது ஒரு குறிப்பை அடைய நாடிற்று. நாடிற்று என்பது ஒரு வெறும் வார்த்தையே. இறைவனுக்கு எந்த நாட்டமும் தேவையில்லை. அவனே நாட்டமாகவிருக்கிறான். தானே தன்னில் தானாகவே வெளியானவைதான் சிருஷ்டிகள் என்பதை அறிதல் வேண்டும். இதனாலேயே இது முதற்குறிப்பு என்று அழைக்கப்பட்டது. இதுவும் மிக நுணுக்கமானதே. இது ஹக்கின் இறையின் ராத் பிரணவம் சிஃபாத் பண்புகள் முதலானவற்றை நுணுக்கமான அறிவினால் உண்டாக உள்ள பிரபஞ்சம் அல்லது சிருஷ்டிகளையும் அவற்றிற் சிலவற்றை விட மிக மிக நுணுக்கமாயும் வேற்றுமையும் பிரிவினையும் கொண்டுள்ள நிலைமையையும் அறியும் அமைப்பாகவும் உள்ளது. இதனை ஷுஊனு தாத்தியா அதுவே அதுவாகிய பிரணவத்தின் கரும ஆரம்பம் எனவும் கூறுவர். இதற் சிறிது சிறிதான அசைவும் இசைவும் ஆரம்பமாயிற்று. இங்கே வெளியாதலே அசைவும் இசைவுமாகும். இதில் மிக நுணுக்கமான வெளிப்பாடு ஆரம்பமாயிற்று எனலாம். எனவே அஹதியத்திலிருந்து வஹதத்து உண்டாகியது. இப்படியில் அறிவும் அறிந்தவனும் அறியப்பட்டவனும் ஒன்றேயாம். இது அகண்டமும் கண்டமும் நுணுக்கமாக வெளிப்பட உள்ள நிலையாகும். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வலுமா ஹலகல்லாஹு தஆலா நூரி, அல்லாஹு தஆலா முதலில் என் ஜோதியை படைத்தான் என்று கூறினார்கள். மேலும் லவ்லாக லமா ஹலக்துல் அக்வான், நீங்களே இல்லையானால் பிரபஞ்சங்களை நான் படைத்திருக்க மாட்டேன் எனவும் சொல்லப்படுகிறது. ஆதலால் முதலில் கூறப்பட்டதை கொண்டு எம்பெருமானார் ஆத்துமார்த்த யதார்த்தங்களின் யதார்த்தமாக உள்ளார்கள் என்பதும், அடுத்து கூறப்பட்டதை கொண்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரபஞ்சம் அல்லது சிருஷ்டிகளின் யதார்த்தங்களின் யதார்த்தமாகவும் உள்ளார்கள் என்பதும் அறிய கிடைக்கிறது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.